கோவை பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கு இடையேயான இன்டர் பாலிடெக்னிக் அத்லெட்டிக் அசோசியேஷன் விளையாட்டுப் போட்டிகள் நேரு ஸ்டேடியத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டத்தில் நாச்சிமுத்து பாலிடெக்னிக் கல்லூரி, பி எஸ் ஜி கல்லூரி, கோத்தகிரி என்பிஏ கல்லூரி மற்றும் மேட்டுப்பாளையம் என்எல்பிடிசி கல்லூரி முதல் நான்கு இடங்களை பிடித்தன. நூறு மீட்டர் ஓட்டத்தில் சஞ்சய் பாலகண்ணன், மயூரிநாதன், நாகலோகேஸ்வரன் ஆகியோரும், இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் பாலகண்ணன், சஞ்சய், மயூரிநாதன், ஹரிபிரசாத் ஆகியோரும், நானூறு மீட்டர் ஓட்டத்தில் லக்ஷத், ரஞ்சித், ஹரி ஜெய், மோனேஸ் ஆகியோரும், எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் ஸ்ரீகுரு, விக்னேஸ்வரன், பார்த்தேவ், அஜய் ஆகியோரும் முதல் நான்கு இடங்களை வென்றனர். மேலும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டத்தில் ஸ்ரீகுரு, விக்னேஸ்வரன், குகனேஸ்வரன் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை வென்றனர். ஆண்கள் பிரிவில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியும், பெண்கள் பிரிவில் கோவை அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியும் வென்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு கோவை அரசு பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் தேன்மொழி, உடற்கல்வி இயக்குநர் ஹரிஹரன் உள்ளிட்டோர் பரிசுகளை வழங்கினர்.